வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Kubota கம்பெனி தயாரிப்பான 2441ங்கிற mini tractor மற்றும் Saktiman கம்பெனி தயாரிப்பு 20 பிளேட் ரோட்டோவேட்டர் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year 2021. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 2800 மணி நேரம் ஓடி இருக்குது, ஒரிஜினல் ஹவர்ஸு. இந்த டிராக்டரோட பேக் டயர் பொறுத்தளவுக்கு 50% உள்ளது. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30% உள்ளது. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 24 HP. இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்துக்கோ. 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக்கும் இந்த வண்டியில் உள்ளது. Kubota 24 HP பொறுத்தளவுக்கு ஒரு சிறந்த mini tractor, சொந்த ஓட்டுக்கு அருமையான வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும். இந்த மினி டிராக்டரோட சேர்த்து 2021 மாடல் Saktiman கம்பெனி தயாரிப்பு 20 பிளேட் ரொட்டவேட்டர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொட்டவேட்டர் கண்டிஷன் நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டரோட டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸ், டேக்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. இந்த Kubota mini tractor இருக்கக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. வண்டியோட பதிவெண் பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்துக்கு உட்பட்ட பதிவெண் உள்ளது. இந்த Kubota mini tractor மற்றும் Saktiman Rotavator ரெண்டு சேர்த்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபா கேட்குறாங்க. நேர்ல போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளின் விற்பனையை பற்றி அறிந்து கொள்ள நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் Kubota 24 HP வேறு வண்டியோட ரொட்டவேட்டர் பர்ஃபார்மன்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கிறோம். அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். தேவைப்படுவார் அதையும் பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.